வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோன்மை, குறள் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். துளியின்மை அப்படின்னா மழைத்துளி இல்லாதிருத்தல், ஞாலத்திற்குன்னா இந்த உலகத்திற்கு, எற்றற்றே அப்படின்னா எத்தன்மையானதோ, அது வந்து நிறைய கேடு விளைவிக்கும் அல்லவா? மழை விழுகாமல் இருந்துச்சுன்னா வறட்சி நிலவும் அல்லவா? அது எதற்கு ஒத்தது அப்படின்றத அடுத்து சொல்ல வர்றாங்க. வேந்தன் அழியின்மை, வேந்தன் அழியின்மைன்னு அழினா அருள் இல்லாத ஆட்சியானது, நீதி நெறி இல்லாத ஆட்சியானது வாழும் உயிர்க்கு அத்தன்மை உடையதே. அந்த வா நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு அந்த ஆட்சியானது அத்தன்மை உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன கிறிஸ்பா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்படி வந்து மழை இல்லாமல் நிலமானது வறட்சியோடு காணப்படுமோ அதுபோலவே நீதி நெறி தவறி ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு அரசனின் கீழ் குடிகள் அவ்வாறு காணப்படுவர், வறண்ட நிலத்தை போல அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மழை இல்லாமல் இருத்தல் உலகத்திற்கு எத்தன்மையானதோ அது போன்றதே நாட்டில் வாழும் குடிகளுக்கு கிட்டாத அரசனுடைய நல்லாட்சி, அதாவது அரசனது நேர்மை இல்லாத ஆட்சி. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.